வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 ஜனவரி 20 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: தென்சீன கடலிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வந்திருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து இலங்கையை நெருங்கி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி இலங்கையை கடந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகரும் வழித்தடத்தில் இரு காற்று இணைவை தமிழ்நாட்டிலே குவித்து திருவள்ளூர் சென்னை வரைக்கும் எட்டி பிடித்து தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு மிகச்சாதகம் இருக்கிறது. இதுல கன மிக கன மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலான மழை, சற்று கனமழை, கனமழை என்று இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய 24, 25, 26ஆம் தேதி கொடுக்க இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக 29 அல்லது 30ஆம் தேதி தொடங்கும் அடுத்த காற்று சுழற்சி நெருக்கம் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை. 29க்கு பிறகு 30, 31, 1ஆம் தேதியில அடுத்த காற்று சுழற்சி அல்லது தாழ்வு நிலை, கண்டிப்பா தாழ்வு நிலை உறுதி, தாழ்வு பகுதி எதிர்பார்க்கப்படுகிறது. இதே அளவு தீவிரமும் அது எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் 30ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வின் தீவிரத்தை காட்டிலும் 24, 25, 26 வரக்கூடிய மழை தரக்கூடிய நிகழ்வு சற்று தீவிரமானதே. அடுத்ததும் தீவிரமானதாக இருந்தாலும் சற்று தெற்கே இலங்கையின் மையப்பகுதி வழியாக இது மேற்கு நோக்கி நகரும். அடுத்த நிகழ்வு இலங்கையின் தெற்கு மற்றும் தெற்கு கரையை ஒட்டிய கடற்பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி பிப்ரவரியிலையும் அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கு. இலங்கைக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு சில நிகழ்வுகள் இப்பொழுது 24, 25, 26 மழைப்பொழிவை கொடுப்பது போல பிப்ரவரியிலும் ஒரு சில நிகழ்வுகள் எட்டி பிடித்து மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். அதே போல மார்ச், ஏப்ரல், மேயிலும் நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த ஆண்டு நிகழ்வுகள் கோடையிலும் இருக்கிறது. வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது உயர்ந்திருந்தாலும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நிகழ்வு கோடை நிகழ்வு வலுவான மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் இந்த ஆண்டு வானிலை முன் கண்ணோட்டத்தில் அறிவித்திருக்கிற நிலையில விரிவான அறிக்கையை விரைவிலே சமர்ப்பிக்கிறேன். வரக்கூடிய 24, 25 மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம்.
தற்பொழுது தென்சீன கடற்பகுதிக்குள் நகர்ந்து தாய்லாந்து வளைகுடா பகுதிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி இன்னும் சரியாக 4 நாளில், அதாவது 23ஆம் தேதி இலங்கை அருகே நெருங்கும். 23ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கி இலங்கையின் தெற்கு மத்திய பகுதி வழியாக தென்மேற்கு திசை நோக்கி நகரும் வழித்தடத்தில் முழுமையான காற்று குவிதலை, கிழக்கு காற்று குவிதலை தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேச மாவட்டங்கள் வரைக்கும், அதாவது திருப்பதி வரைக்கும் கூட, பெங்களூர் வரைக்கும் கூட எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கத்திய இடையூறு வடக்கு நோக்கி இந்த கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதனால கண்டிப்பாக வடகடலோரம் வடஉள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆகவே இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி வலுவாக இருக்கும் பட்சத்தில் தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் நிகழ்வு எங்கே நகர்ந்தாலும், எந்த வழித்தடத்தில் நகர்ந்தாலும் காற்று குவிதலை கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கனமழை பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்ட மற்றும் கர்நாடக ஆந்திர எல்லையோர மற்றும் கேரள எல்லையோரம் நீலகிரி வரைக்கும் மழைப்பொழிவு சாதகமாகவே இருக்கிறது. 24ஆம் தேதி அதிகாலை வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடங்கும் மழை காலையில அது டெல்டாவின் கடலோரம் முழுவதுமே தொடங்கும். 24 காலை, 24 மதியத்துக்குள் ஒட்டுமொத்த வடகடலோரம் வரைக்குமே தொடங்கினோம். 24 மாலை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கும், 24 இரவு, 25 அதிகாலையெல்லாம் உள் மாவட்டங்களுக்கும் தொடங்கினோம். அனைத்து மாவட்டங்களுக்கும் 25, 26 ரெண்டு நாளுமே மழை. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 26ஆம் தேதி வரை மழை இருக்கு. ஆக முதலில் தொடங்கிய இடத்துல முதலில் விடைபெறும். 24 அதிகாலை தொடங்கிய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 26 மதியம் விடைபெறும். அடுத்ததாக தொடங்கிய டெல்டாவின் உள்பகுதியில் நான் திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 26 மாலை விடைபெறும். திருச்சி போன்ற மாவட்டங்களில் 26 நள்ளிரவு விடைபெறும். ஆக இப்படியே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில 27 அதிகாலை விடைபெறும். ஆக ஒவ்வொரு ஊருக்கும் 72 மணி நேர மழை வானிலை தெரிகிறது. குறைந்தபட்சம் 24 மணி நேர கனமழை வாய்ப்பு தெரிகிறது. 2 நாட்கள் 48 மணி நேரம் பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது 25, 26ஆம் தேதி. அது அனைத்து மாவட்டங்களுக்கும் இது மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒரே மாதிரியான மழை எல்லோருக்கும் கிடைக்காது. அருகிலே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். ஒரு இடத்துல 1 சென்டிமீட்டர், ஒரு இடத்துல 2 சென்டிமீட்டர்னு ஆங்காங்கே மழைப்பொழிவை ஒரு 4-5 சென்டிமீட்டர் என்ற பரவலான மழைப்பொழிவையும் ஓரிரு இடங்கள்ல 10-15 சென்டிமீட்டர் மழைப்பொழிவையும் கொடுக்கும். 10-15 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்பு சாதகமாக இருக்கிறது.
பெய்யும் இடத்துல வலுத்த மழையும் அருகருகே கூடுதல் குறைவாகவும் 24 மணி நேர கனமழை பொழிவையும் மொத்தத்தில் 48 மணி நேர நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவையும் 72 மணி நேர தமிழ்நாட்டிற்கு மழை வானிலையையும் கொடுக்க போகிறது. 24, 25, 26 உறுதியாக மழை உண்டு என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய 23ஆம் தேதி மாலைக்குள் அறுவடை செய்து வைக்கோலையும் சேமித்து விட வேண்டும். 23ஆம் தேதி அதாவது மாலைக்குள் அறுவடை செய்யக்கூடிய தானியங்களை விற்பனைக்காக வைக்கக்கூடிய இடங்கள்ல பத்திரப்படுத்தணும். மழை தண்ணீர் அடிவழியாக நுழைந்துடும். பள்ளமான பகுதியாக இருந்தால் அது வழியாக தண்ணீர் பாய்ந்தோட வாய்ப்பு இருக்கிறது. சற்று கனமழையாக டெல்டாவிலும் இருக்கும். சற்று விட்டு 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 24 மணி நேரம் மழைப்பொழிவு கூட சற்று விட்டு விட்டு தொடர்ச்சியாக கூட சில நேரங்களில் விட்டு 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 இருந்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. 25, 26 பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கிறது. இதுல எந்த ஒரு மாதிரியும் காட்டலை, ஒரே ஒரு மாதிரி மட்டும்தான் காட்டியிருக்காங்க. வேற எந்த மாதிரியும் தமிழ்நாட்டுக்கு பெரிதா மழை வர்ற மாதிரி காட்டலை. ஆனால் கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு மழை உறுதி. நிகழ்வு இலங்கை கடந்து அது குமரிக்கடல் கடந்து மாலத்தீவு பகுதியை அடையும் வரைக்கும் மழை இருக்கும். 27ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும். 26ஆம் தேதி வரைக்கும் அனைத்து தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 26ஆம் தேதி தான் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில கிழக்கு காற்றை குவித்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் 26ஆம் தேதி மாலை இரவு கனமழை தெரிகிறது. 25 விட 26 தான் அதிக மழை தெரிகிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 3 நாளும் மழை தான். வடகடலோரம் 24, 25, டெல்டா தென் மாவட்டங்கள் 24, 25, 26, 25, 26 தான் பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. இந்த நிகழ்விற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய 29ஆம் தேதி நெருங்கக்கூடிய நிகழ்வு 30, 31 பிப்ரவரி 1ஆம் தேதி அடுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு நோக்கி முன்னேறி வடக்கு நோக்கி முன்னேறி உள் வடக்கு உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அது தொடர்ந்து ஆய்வு இருக்கிறது. இந்த நிகழ்வு, இந்த இரண்டு நிகழ்வு முடிவடைந்தாலும் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு மேல் மேலும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. 6, 7, 8, 9 தேதிகளில் மேலும் ஒரு வலிமையான ஒரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது அறுவடை விவசாயிகளுக்கு இந்த அனைத்து தகவலுமே அச்சமூட்டு வகையில் இருக்கும். இருந்தாலும் இடைவெளியும் இருக்கும். இடைவெளியை சரியாக நுட்பமாக ஆய்ந்து அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் நான். ஆனால் நனையாமல் அறுவடை தானியங்களை பத்திரப்படுத்துவதும் பாதுகாப்பதும் அறுவடையை துல்லியமாக மேற்கொள்வதும் உங்களுடைய கடமை என்பதனால தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கவும் வானிலையை கூர்ந்தறிந்து சரியாக தெளிந்தறிந்து புரிந்துணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.